உங்கள் வீட்டு பெண் குழந்தை வயசுக்கு வந்துட்டாங்களா? பியூபர்ட்டின்ற ஒரு விஷயம் வந்ததுமே அட்வைஸும் கூட சேர்ந்தே வந்துடும். ஒரு ஆண்டியோ இல்லை ஒரு பாட்டியோ கண்டிப்பாக இதை சொல்லிடுவாங்கங்க. பச்சை முட்டையும் நல்லெண்ணையும் சேர்த்து வாயில் ஊற்றணும்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதை நம்ம செய்யலாமா? இதில் ஏதாவது யூஸ் இருக்கா பார்த்துடலாமா? எக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ப்ரோட்டீன் ரிச், நியூட்ரியன்ட் ரிச், இது நமக்கு தெரிஞ்ச ஃபேக்ட் தாங்க. ஆனால் இது பச்சையாக சாப்பிட்றதுனால ஏதாவது யூஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்படி எதுவும் கிடையாது. சொல்லப்போனால் ஆபத்து இருக்குது. சால்மனல்லா அப்படின்ற ஒரு கிருமி பச்சை முட்டையில் அதிகமாகவே இருக்கும். இதை குக் பண்ணாமல் சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரலாம். ஸோ நீங்கள் ஒரு மீடியம் ஹீட்லையாவது இதை குக் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது தான் பெட்டராக இருக்கும். சொல்லப்போனால் ப்ரோட்டீனுமே குக் பண்ணதுக்கப்புறம் ஈஸி டு டைஜஸ்டாக இருக்கும், உடம்புல போய் சேர்றதும் ஈஸியாகவே நடக்கும். ஸோ எக்கு தாராளமாக கொடுங்க, குக்ட் எக்காக பார்த்து கொடுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது இல்லையா? உங்களை மாதிரியே நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. You take care. Always yours Doctor D. Bye.